Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு இறால் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இறால் அரை கிலோ இறால் வாங்கி நான் வந்து நல்லா கழுவி வச்சிருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, மூணு சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் இறால வந்து உப்பு, மிளகாத்தூள், காரம்லாம் பிடிக்கும். இது கொஞ்சம் ஊறட்டும். 2 பெரிய வெங்காயம், 15 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் சோம்பு, 4 துண்டு இஞ்சி, 8 பல் பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லை, இது மட்டுமே அரைச்சாலே போதும். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, 1 2 அடித்தா போதும். ஒரு பேன் அடுப்பில் வச்சிடலாம். 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கூடிய இந்த வெங்காய விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது வந்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். நம்ம வெங்காயத்தை இப்படி 1 2 அடித்து போடும்போது குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். இந்த இறால் குழம்புல வந்து இந்த வெங்காயம் வதக்குறதா வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கணும். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கணும். அப்போதான் வந்து குழம்புல வந்து பச்சை வாசனை எல்லாம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வதக்குறது கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் ஆகும் இது வதக்குறதுக்கு. வெங்காயம் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலராக நல்லா வதங்கணும். அப்போதான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாமே சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன். இப்போ இதையும் பச்சை வாசனை போக வதக்கிடலாம். இந்த வெங்காயம் மசாலாலாம் வதக்கும் போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வதக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். 2 பச்சை மிளகா போடுறேன். இது காரத்துக்காக இல்லை, ஃப்ளேவருக்காக மட்டும்தான். ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து போட்டு வதக்கிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கும். இந்த தக்காளி வந்து நல்லா மசிய வேகட்டும். நம்ம கடாயை வந்து மூடி வச்சிடலாம். வதங்கிடுச்சான்னு திறந்து பார்க்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து இறால் சேர்த்துடலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுறலாம் இறாலை. இப்போ 2 நிமிஷம் இது வதக்கியாச்சு. இப்போ இறால் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஏன்னா இறாலே வந்து கொஞ்சம் தண்ணி வரும். இப்போ இறால் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே ஊற வைக்கும்போது ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருந்தேன். இப்போ இன்னொரு 1 ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இதுவும் சேர்த்து வதக்கிடலாம்.
இறால்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இதுலேருந்து தண்ணி வரும். நம்ம குழம்புலையும் தண்ணி ஊற்றிருக்கிறோம். லாஸ்ட்டில் வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இறால் வந்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ரொம்ப நேரம் வேக விட்டால் ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ இறால் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம இதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். மிளகுத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் நான் வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இப்போ திறந்து பார்க்கலாம். இறால் குழம்பு பாருங்க, பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வந்து செமையாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ சூப்பரான இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். ஃப்ளேவரே செமையாக இருக்குது. இப்போ இறால் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இறாலும் அருமையாக சாஃப்டாக வந்திருக்கு, ஜூஸியாக இருக்குது, ரொம்ப ரப்பர் மாதிரிலாம் இல்லாமல் செமையாக இருக்குது. நீங்கள் இறால் வாங்கி ஒரு தடவை இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.